இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் (ICC) தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி, நீங்கள் இதை வாசித்திருக்கலாம். அங்கு என்ன நடந்தது? அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராகவும், அங்குள்ள பிரதமர், இஸ்ரேலி பாதுகாப்பு படை ஜெனரலுக்கு எதிராகவும், சில சீனியர் அதிகாரிகளுக்கு எதிராகவும் கைது வாரண்ட் வெளியிட்டுள்ளனர். அதாவது, அவர்களை கைது செய்ய. எந்த நாடு என்றாலும், அதின் பிரதமர் என்றாலும் குற்றவாளியாக இருக்கும் வகையில் ப்ராசிக்யூட்டர் இருக்கின்றார். அவர் பாகிஸ்தான் முறையாக இருந்தார். லண்டனில் அவர் பிறந்து வளர்ந்தார். அவர் மனித உரிமை வழக்கறிஞர். அந்த ப்ராசிக்யூட்டர் இந்த வழக்கை முன்வைத்து இந்த தீர்ப்பை பெற்றார். அவரது பெயர் கரீம் கான். இப்போது என்ன நடந்தது? அதே சமயத்தில் அமெரிக்காவில் பெரும் எதிர்ப்பு ஏற்பட்டது. மற்ற பல நாடுகளிலும் போராட்டம் நடந்தது. அதே சமயத்தில் பிரிட்டன் பிரதமர் கீட் ஸ்டாமருக்கு கேட்டனர், இந்த பெஞ்சமின் நெதன்யாகு அங்கு வந்துவிட்டால் கைது செய்யுமா என்று. அவர் பதிலளித்தார், நாங்கள் இதை பற்றி யோசிக்கிறோம் என்று. அதன் பிறகு விஷயம் உண்மையில் சூடு பிடித்தது. ஒரு விஷயம் கூறலாம், இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் கிரைம் அல்லது ICC, அது இன்னும் நீண்ட நாட்கள் ஒரு கோர்ட் ஆகி நிற்க முடியாது. அமெரிக்கா என்ற நாட்டின் செனட்டிலும் அதே போலவே அமெரிக்க காங்கிரசிலும் ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இப்போது ஆட்சியில் உள்ளவர்கள் பைடன் டெமோக்ராட்ஸ், அவர்களின் உறுப்பினர்கள் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மற்றும் அங்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து ரிப்பப்ளிகன்களுடன் ஒன்றாக சேர்ந்துள்ளனர். அதாவது ஒன்றாக கூடியது இந்த ICCக்கு எதிராக தடைகளை விதிக்க முடிவு செய்தனர். தடை விதிக்கப்பட்டால் நிலைமை என்னவென்று உங்களுக்கு தெரியும், பலருக்கும் தெரியாது. சொல்லித் தருகிறேன் என்ன நடக்க உள்ளது என்று. அவர்களுக்கு சுமார் 1000 நெருங்கிய வேலைக்காரர்கள் உள்ளனர். ஹாலண்டில் இந்த கோர்ட் செயல்படுகிறது. இந்த 1000 வேலைக்காரர்கள் பல பகுதிகளில் பயணம் செய்ய வேண்டும், குறிப்பாக அமெரிக்காவில். காரணம், உலகின் ஒரு குற்றத்துடன் தொடர்புடைய போர்க்குற்றம் என்றால் மனித குலம் போன்றவை எடுக்க பல சான்றுகளை எடுக்க வேண்டும். காரணம், ஐக்கிய நாடுகள் சபையின் நியூயார்க் அலுவலகம் அங்கே உள்ளது. அதற்கு தொடர்பாக இந்த சான்றுகளை எடுக்கவும் விசாரிக்கவும் இந்த அதிகாரிகளுக்கு அமெரிக்காவில் பயணம் செய்ய வேண்டும். இந்த வேலைக்காரர்களில் சீனியர் அதிகாரிகள், ப்ராசிக்யூட் உள்ளிட்ட பலர், அவர்களின் குடும்பங்கள் நல்ல ஒரு விகிதத்தில் அமெரிக்காவில் உள்ளனர். அவர்களுக்கு இனி அமெரிக்கா வழியாக செல்ல முடியாது. அமெரிக்கா சென்றுவிட்டால் இந்த அதிகாரிகளையும் நீதிபதிகளையும், குறிப்பாக அதன் ப்ராசிக்யூட்டர் கரீம் கானையும் கைது செய்வார்கள். தடை விதிக்கப்பட்டது. எப்படி இருக்கிறது நிகழ்வு? இறுதியாக அமெரிக்கா ICCக்கு கொடுத்த அதிரடி. நான் பலமுறை உங்களுக்கு பல வீடியோக்களில் கூறியுள்ளேன், இஸ்ரேல் என்ற நாட்டை அமெரிக்கா காண்கிறது. அது டெமோக்ராட்ஸ் வந்தாலும் ரிப்பப்ளிகன்களும் காண்கின்றனர் அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக. காரணம், யூத மக்கள் மிகுந்த அறிவாளிகள். அமெரிக்காவில் அமெரிக்க யூத சமுதாயம் மிகவும் தாக்கம் உள்ளவர்கள். அவர்களை விட்டு வெளியே எதுவும் செய்ய முடியாது.
பின்னர் அமெரிக்காவின் ஒரு கிறிஸ்தவ சமுதாயம் உள்ளது. அவர்களுக்கு இஸ்ரேல் என்றால் பரிசுத்த நிலம். அங்கு யூத சமுதாயம் அவர்கள் அதே போல சகோதரர்கள் என்று காண்கின்றனர். இஸ்ரேலின் பிரதமர் பாதுகாப்பு படை மீது எடுத்துள்ள இந்த நடவடிக்கையில் அமெரிக்காவில் பெரிய பிரச்சனை உள்ளது. நான் முன்னரே ஒரு வீடியோவில் கூறியுள்ளேன், அமெரிக்காவில் இது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பிரிட்டனின் நிலைமை உங்களுக்கு தெரியும். அங்கு உள்ள தற்போதைய லேபர் அமைச்சரவை அங்கு உள்ள பல முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இஸ்ரேலுக்கு எதிரானது. ஆனால் இது அனைத்தும் அமெரிக்காவில் கூடாது. அவர்கள் மிக வலிமையான முறையில் நடவடிக்கை எடுக்கின்றனர். சிந்தித்து பார்க்கவும், இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் கிரைமின் சந்தி காரணம் அவர்களுக்கு குடும்பம் உள்ளது. அங்கு சீரியராக உள்ள ப்ராசிக்யூட்டர்கள் உள்ளனர். பல ப்ராசிக்யூட்டர் தலைவர்கள் மிகவும் சீரியராக உள்ளவர்கள். கரீம் கான் மற்ற சீரியர் லாயர்கள் உள்ளனர். அவர்களுக்கு எந்த வழக்குடன் அங்கு செல்ல முடியாது. சென்றால் கைது செய்யப்படும். அவர்களின் குடும்பத்தினர் கூட. இப்போது நடக்கும் விஷயம் என்னவென்றால், இதற்குள் வேலை செய்யும் சுமார் 900 பேரில் சுமார் 500 பேர் தற்போது ராஜினாமா செய்ய உள்ளனர். அதாவது அந்த கோட்டை இல்லாமல் போகும். இந்த இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிராக வாரண்ட் வெளியான பிறகு கேரளாவின் சுடாப்பிகள் எல்லாம் எவ்வளவு கொண்டாடினார்கள் என்று தெரியுமா? இதை செய்கிறார்கள், அதை செய்கிறார்கள், இதை செய்ய போகிறார்கள். அப்போதே நான் ஒரு விஷயம் சொன்னேன். நீங்கள் இப்போது ஒரு சர்வதேச நிகழ்வு நடந்துவிட்டது, போர்க்குற்றம் என்றாலும் மக்கள் தொகை என்றாலும் மற்ற விஷயங்களாக இருந்தாலும் இதை பற்றி பெரிய ஹைலைட் செய்து அல் ஜசீரா செய்தி கொடுக்கிறது. ஆனால் இப்போது மௌனம். அப்போதே நான் சொன்னேன், அமெரிக்கா என்ற நாடுதான் முடிவு எடுக்கிறது. அதற்கு தொடர்பாக கேரளாவின் ஒரு எம்பி சிபிஎம்மின் ஜான் விட்டாஸ் அவர் ராஜ்யசபாவில் எங்கள் வெளிநாட்டு அமைச்சரிடம் கேட்டார், அதாவது பெஞ்சமின் நெதன்யாகு இந்தியாவுக்கு வந்தால் கைது செய்யுமா என்று. மந்திரி கொடுத்த பதில் கேட்டீர்களா? இஸ்ரேல் இந்தியாவின் மிக மிக நெருங்கிய நாடு. இந்தியாவுக்கு எல்லா அவசர நேரங்களிலும் உதவியுள்ளது. இந்த கேள்விக்கு எந்த பொருத்தமும் இல்லை. இந்தியா ஐசிசியின் பெரிய உறுப்பினர் இருந்தும் ஏன் இந்தியா அப்படி முடிவு எடுத்தது? அது இந்தியாவின் கொள்கையின் ஒரு பகுதியாகும். இந்தியாவின் மிக நெருங்கிய நாடு. நமக்கு நெருக்கடி நேரத்தில் நம்மை எல்லா வகையிலும், அதாவது தந்திரமாக பாகிஸ்தான் தாக்குதல் நேரத்திலும் நமக்கு ஆயுதங்களை வழங்கவும் அவர்களின் ஆட்களை வந்து நம்மை இங்கே பயிற்சி செய்யவும் இந்திய படையினருக்கு பயிற்சி அளிக்கும் நாடு இஸ்ரேல். முழுமையாக கண்மூடித்தனமாக இந்தியாவுடன் நிற்கும் ஒரு நாடு. அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 2000 3000 இந்திய பாதுகாப்பு பணியாளர்கள் இஸ்ரேலுக்கு பயிற்சி பெறச் செல்கிறார்கள்.
அவர்களின் பல உபகரணங்களையும் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதே போல இந்தியாவின் உளவுத்துறை அமைப்பு அதை முழுவதும் மறுசீரமைத்து இவ்வளவு துல்லியமாக ஆக்கியது இஸ்ரேலிய அதிகாரிகள்தான். நமது பிரதமர் உலகின் பல பகுதிகளுக்கு சென்றாலும், அதே போல முக்கிய நிகழ்வான குடியரசு தினம் கூட அதன் முழுமையான பாதுகாப்பு மேற்பார்வையை இஸ்ரேலிய அதிகாரிகள் வந்து செய்கிறார்கள். காஷ்மீரில் ஆர்டிக்கல் 370 வந்தது. அதன் பிறகு காஷ்மீரில் பல இடங்களில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், இந்திய கொடியை ஏற்ற முடியாது. ஆனால் அதன் பிறகு யோசித்து பாருங்கள், நாங்கள் எல்லா இடங்களிலும் காஷ்மீரில் இந்திய கொடியை ஏற்றினோம். அதுதான் அதன் வித்தியாசம். ஏனெனில் நமக்கு அதே போல பயிற்சி கிடைத்தது. அதாவது இந்திய பாதுகாப்பு அதிகாரிகள் போலவே உளவுத்துறை அதிகாரிகளும் நன்றாக பயிற்சி பெற்றுள்ளனர். இதுதான் நம்மால் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான புள்ளி. அதாவது நாம் பாகிஸ்தானில் சென்று ஒவ்வொரு பயங்கரவாத தலைவரையும் கொன்றபோது அவர்களை ஒடுக்கியதற்கு பின்னால் உறுதியாக இது போன்ற கடினமான பயிற்சி நமக்கு கிடைத்தது. அதனால்தான் இந்த மறைமுக நடவடிக்கை மிகவும் வெற்றிகரமாக இந்தியா பாகிஸ்தானிலும் உலகின் எங்கும் நடத்துகிறது. அதில் நாங்கள் அமெரிக்காவிலும் கூட நடத்த முயற்சித்தோம், கனடாவில் நாங்கள் நடத்தினோம். இது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். அதே போல ஒரு நாட்டின் பிரதமர் இந்தியாவுக்கு வந்தால் கைது செய்யுமா என்று கேட்ட கேரளாவின் அந்த பழைய தேசாபிமானம் பயங்கரமான பத்திரிகை, சர்வதேச பத்திரிகை என்று கூறப்படுகிறது. அப்போ அந்த கேள்வி கேட்டவரிடம் கேரளாவிலும் இந்தியாவிலும் உள்ளவர்கள் எப்படி பதிலளித்தனர்? இப்போது கூட மக்கள் புரிந்து கொள்ளலாம் இந்தியா மற்றும் இஸ்ரேல் இடையேயான உறவு எவ்வளவு முக்கியமானது என்பதை. இதை காட்டிய அமெரிக்கா கோப்பு இன்டர்நேஷனல் கோர்ட் என்ற பெயரில் இங்கு வரக்கூடாது என்று கூறி அதிகாரிகளிடம் பாக்கிங் செய்யுமாறு கூறியது. காரணம், அவர்களின் சில அதிகாரிகள் தற்காலிகமாக அமெரிக்காவில் வசிக்கின்றனர். காரணம், நியூயார்க்கில் அவர்களுக்கு அறிவிப்பு கொடுத்தனர், அனைவரும் பாக்கிங் செய்யுமாறு கூறினர். அதாவது புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரணம், இஸ்ரேலுக்கு எதிராக இந்த தீர்ப்பும் அங்குள்ள ப்ராசிக்யூட்டர் கரீம் கானும் ஒரு பெரிய சதி திட்டத்தின் ஒரு பகுதியாக கொண்டு வரப்பட்டது. கரீம் கான் ஒரு பாலியல் வழக்கில் சிக்கியுள்ளார். அதற்கு பிறகே இதெல்லாம் வந்தது. அதாவது வரவிருக்கும் காலத்தில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் என்று கூறப்படும் பொருள் இல்லாமல் போகும். காரணம், அமெரிக்கா அவர்களுக்கு சாட்சி ஏற்படுத்திய பிறகு இந்த பொருள் இனி இல்லை. அமெரிக்காவுடன் தொடர்புடைய பிற நாடுகளும் உள்ளன. மிக நெருங்கிய நாடுகளிலும் கூட அவர்களின் மக்களை அனுமதிக்க மாட்டார்கள். இந்த நீதிபதிகளையும் அனுமதிக்க மாட்டார்கள், அதிகாரிகளையும் அனுமதிக்க மாட்டார்கள். பின்னர் எங்கு இருந்து அவர்கள் செயல்படுவார்கள் என்பது ஒரு கேள்வி.
செயல்படுவதற்கு இடம் கூட இல்லாமல் போகும். இந்த டச்சு என்றாலும் கூட அமெரிக்காவின் மிக நெருங்கிய கூட்டாளி. அவர்களும் கூட இவர்களை பாக்கிங் செய்யுமாறு கூறுவார்கள். நீங்கள் காணலாம், டச்சு அரசு வெளியேறுமாறு கூறும். இதுதான் இந்த விஷயம். அதாவது சிலர் கூறுவார்கள், விளையாட வேண்டியதை மரியாதை செய்ய வேண்டும். காரணம், விளையாட்டு யாருடன் விளையாட வேண்டும் என்பதை பார்த்து விளையாட வேண்டும். இல்லையெனில் விளையாட்டு தோல்வியடையும். இதுதான் அடிப்படையில் சுடூசுக்கும் கூட்டத்திற்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கும் கிடைத்த மிகப்பெரிய அடியாகும்.